வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Dharmapuri மாவட்டம் Kadathur. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட்டு நெல் வயல் மற்றும் தென்னை மரம். இதில் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு எக்ஸ்ட்ரா ஃப்ரீ லேண்ட் இருக்குது. டோட்டல் ரெண்டு ஏக்கர் பதிமூணு சென்ட்டு டோட்டலாக வரும். இதுதான் நெல் வயல், கொஞ்சம் தென்னை மரம் இருக்குது. ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பூமி. இதுதான் கிணறு. இந்த லேண்டுக்கு வரக்கூடிய ரோடு வந்து பஞ்சாயத்து டார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் மண் ரோடு. விவசாய நிலங்கள், தோட்டம் மற்றும் வீடு வாங்கவும் விற்கவும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த நிலத்தினுடைய விலை வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்சம். இது வந்து பட்டா நிலத்துக்கு மட்டும்தான் காசு, ஃப்ரீ லேண்டு கிடையாது. மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளவும். Contact number. இது போன்ற வீடியோக்களுக்காக இந்த சேனலை SUBSCRIBE பண்ணவும். நன்றி, வணக்கம்.